Om Sivatantram, Sivatantram YouTube channel அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம என்ன விஷயம் பதிவு நம்ம ஓம் சிவதந்திரம் யூடியூப் சேனலில் பார்க்க போகிறோம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, சர்வ தேவதா மையினுடைய நம்ம அதை ரெடி பண்ணியிருக்கோம். ரெடி பண்ணுற வீடியோ ஒரு பதிவு தான் நம்ம இப்போ பதிவு செய்ய போகிறோம். சர்வ தேவதா அனைத்து தேவதைகளுடைய நம்மளுக்கு அந்த என்ன தெய்வத்தை நம்ம சித்தி எடுக்கிறோமோ, எந்த தெய்வத்தை நம்ம வணங்குறோமோ, இல்லை அனைத்து தெய்வத்துடைய அனுகிரகங்கள் கிடைக்கணும் அப்படின்னா இந்த சர்வ தேவதாமை உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். அந்த சர்வ தேவதாமை ஒவ்வொரு இடத்துலையும் நம்ம ஒவ்வொரு மூலிகைகள் எடுக்கப்பட்டு அது முறைப்படி நம்ம காப்பு கட்டி அதுக்கு சாப விமர்சனம் எல்லாமே நம்ம உருவு கொடுத்து அது முறைப்படி நம்ம எடுத்து வந்து நம்ம நிழலை உலர்த்தி அதை நம்ம முறையாக நம்ம அந்த சர்வ தேவதா மை அனைத்து உடைய பொருள்களையும் நம்ம சேர்த்து அதை ரெடி பண்ணி நம்ம கொடுக்குறோம். அதுபோல் ஓம் சிவதந்திரம் யூடியூப் சேனலை பார்க்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு இதுபோல் சர்வ தேவதா மை உங்களுக்கு தேவை இருப்பினும் நமது வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு இந்த மை வாங்கி நீங்கள் பயன்பெறலாம். ரொம்ப அற்புதமாக இருக்கும். நிறைய அற்புதமான நம்ம மூலிகைகள் சேர்த்து அந்த முறையான நம்ம மந்திரங்கள் உச்சாரணம் பண்ணி உருவேற்றி நம்ம கொடுக்குறோம். ஓம் சிவதந்திரம் யூடியூப் சேனலில் பார்க்கக்கூடிய நபர்கள் உங்களுக்கு இந்த சர்வ தேவதா மை வேணும் அப்படின்னா நீங்கள் வாங்கி நீங்கள் நல்லா அந்த தெய்வ சக்தியை பலனை நீங்கள் பெறலாம். ஒரு சின்ன வீடியோ பதிவாக நம்ம நிறையா நம்ம சர்வ தேவதாமையை பற்றி நம்ம பதிவு செஞ்சுருக்கோம். அதனால் நம்ம நிறையா கொடுக்கக்கூடிய விஷயம் நம்ம சர்வ தேவதாமை நம்மளுக்கு நல்ல முறையாக நல்லா இருக்குது. அனைவரும் நல்லா பலனை அடைஞ்சிருக்கனால தான் நம்ம அதிகமாக சர்வ தேவதாமை நம்ம கொடுக்குறோம். அனைவருக்கும் சர்வ தேவதாமை ரெடி பண்ணி கேட்குற நபர்களுக்கெல்லாம் சர்வ தேவதாமை கொடுத்துக்கிட்டு இருக்கோம். அதுபோல் யாருக்காவது தேவை இருக்கும் வேணும் அப்படின்னா நீங்கள் வாட்ஸ்அப் நம்பரை தொடர்பு கொண்டு நீங்கள் இந்த சர்வ தேவதாமை வாங்கி நல்ல பலனை நீங்களும் இந்த தெய்வ சக்தியை பெறலாம். அதுக்கு தான் நம்ம திரும்ப திரும்ப நம்ம நிறையா பதிவு போட்டுட்டோம். அனைவருக்கும் வணக்கம். சிவாய நம. திருச்சிற்றம்பலம். அனைவருக்கும்.